அனைவருக்கும் வணக்கம். பல மில்லியன் பில்லியன் கணக்கில் சொத்துக்களை சேர்த்து பணக்கார பட்டியலில் இடம் பிடிக்க போட்டி போடுகிற மனிதர்கள் வாழ்கிற இந்த சமுதாயத்தில் தான் இரத்தன் டாடா போன்ற பணக்காரர்களும் வாழ்கிறாங்க. இரத்தன் டாடா அவர்கள் இந்த பட்டியலில் வரக்கூடிய வரையறையை விட அவருடைய சொத்து மதிப்பு அதிகமாக இருந்தாலும் தனக்கு வரக்கூடிய லாபத்தில் அறுபத்தி ஆறு சதவீதம் இந்த சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்குறார். அதுதான் சார் கடவுள். என்ன மனுஷன் அப்படி இருக்குல்ல உங்களுக்கு. அப்படிப்பட்ட இரத்தன் டாடா அவர்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய குழந்தை பருவம், அவருடைய பற்றிய முக்கிய செய்திகள், வாழ்க்கை வரலாறு, சாதனைகள், தனிப்பட்ட வாழ்க்கை, மரபு, இது எல்லாத்தையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் கண்டிப்பாக இந்த முழு முழு வீடியோவும் பாருங்கள். இரத்தன் டாடா ஒரு இந்திய தொழிலதிபர் மற்றும் டாடா சன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை அவர் டாடா குழுமத்தின் தலைவராக இருந்தார் மற்றும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு வரை இடைக்கால தலைவராக ஆனார். அவர் ஒரு அர்ப்பணிப்புள்ள பரோபகாரர் மற்றும் நிறுவனத்தின் தொண்டு அறக்கட்டளைக்கு தலைமை தாங்குகிறார். மேலும் லாபத்தில் பாதிக்கும் மேற்பட்டவை பல்வேறு தொண்டு முயற்சிகளுக்கு அனுப்பப்படுகின்றன. ரெண்டாயிரம் ஆண்டில் இந்தியாவின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது உயரிய சிவிலியன் விருதான பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன் ரெண்டாயிரத்தி எட்டில் அவருக்கு வழங்கப்பட்டது. இரத்தன் டாடா பற்றிய முக்கிய விவரங்கள். பெயர் வந்து ரத்தன் நேவல் டாடா. பிறந்த தேதி இருபத்தி எட்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. பிறந்த இடம் Bombay, Bombay Presidency, British India, இன்றைய Mumbai, Maharashtra, India. Alma mater Cornell பல்கலைக்கழகம், பி ஆர்க். தொழில் தொழிலதிபர், பரோபகாரர் மற்றும் முதலீட்டாளர். தலைப்பு தலைவர் எமரிட்டஸ், டாடா சன்ஸ் மற்றும் டாடா குழுமம். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு. முன்னோடி ஜேஆர்டி டாடா. வாரிசு சைரஸ் மிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு. நடராஜன் சந்திரசேகரன் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் தற்போது வரை. பெற்றோர்கள் கடற்படை டாடா. உறவினர்கள் டாடா குடும்பம். விருதுகள் அசாம் பைபவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, பத்ம விபூஷன் ரெண்டாயிரத்தி எட்டு, மகாராஷ்டிரா பூஷன் ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் பத்ம பூஷன் ரெண்டாயிரம். குழந்தை பருவம் மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. நேவல் டாடா மற்றும் சோனு டாடா ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரத்தன் டாடா பிறந்தார். அவருக்கு ஒரு சகோதரர் ஜிம்மி மற்றும் ஒரு மாற்றாந்தாய் நோயல் டாட்டா உள்ளனர். ரத்தன் டாட்டாவுக்கு பத்து வயது இருக்கும்போது அவரது பெற்றோர் பிரிந்தனர். சகோதரர்கள் இருவரும் அவர்களது பாட்டி நவாஜ்பாய் டாட்டாவால் வளர்க்கப்பட்டனர். அவரது ஆரம்ப பள்ளி படிப்பு மும்பையில் உள்ள கேம்பியன் பள்ளி மற்றும் ஜான் கானான் பள்ளி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஹார்வர்ட் பிசினஸ் பள்ளியில் மேம்பட்ட மேலாண்மை திட்டத்தை முடித்தார். அவருடைய தொழில் பற்றி பார்க்கலாம்.
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் டாடா சன்ஸ் நிறுவனத்தில் சேர்ந்தார். அங்கு அவர் மாடியில் பணிபுரிந்தார். இது ஒரு கடினமான மற்றும் கடினமான வேலை. ஆனால் அவர் அனுபவத்தையும் குடும்ப வணிகத்தை பற்றிய புரிதலையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அவர் நெல்கோவின் நேஷனல் ரேடியோ மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி லிமிடெட் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். நிறுவனம் நிதி நெருக்கடியின் கட்டத்தில் இருந்தது. மேம்படுத்தப்பட்ட நுகர்வோர் நுகர்வோர் மின்னணு பிரிவை உருவாக்க ரத்தன் டாடா கடுமையாக உழைத்தார். ஆனால் பொருளாதார மந்தநிலை மற்றும் யூனியன் சிக்கல்கள் வெற்றிகரமாக நிரூபிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் டாடா குழுமத்தின் மற்றொரு பிரிவான எம்ப்ரஸ் மில்ஸுக்கு மாற்றப்பட்டார். ஆலையின் மறுமலர்ச்சிக்கு அவர் ஒரு திட்டத்தை உருவாக்கினார். ஆனால் மற்ற நிறுவன நிர்வாகிகள் அதை நிராகரித்தனர். மேலும் ஆலை மூடப்பட்டது. ரத்தன் டாடா மீண்டும் டாடா இண்டஸ்ட்ரிக்கு மாற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் ஜேஆர்டி டாடா ரத்தன் டாடாவை டாடா குழுமத்தின் தலைவராக நியமித்தார். பொறுப்புகளை நிர்வகிப்பதற்கான அவரது திறன் குறித்த கவலையின் மத்தியில் மற்ற நிர்வாகிகளிடமிருந்த ஆட்சேபனைகள் இருந்தன. டாடா குழுமத்தின் தலைமையில் ஒருமுறை ரத்தன் டாடா நிறுவனத்தின் ஒட்டுமொத்த நிலையை வெற்றிகரமாக மேம்படுத்தினார். அவர் பிரிவின் மேலாண்மை மற்றும் பார்வையை மாற்றியமைத்தார் மற்றும் ஈவுத்தொகையை அதிகரிக்கவும் முடிந்தது. இந்த காலகட்டத்தில் அவர் வர்த்தக மற்றும் தொழில்துறைக்கான பிரதம மந்திரி கவுன்சில் உறுப்பினராகவும் இருந்தார். அவர் ஆசிய பசிபிக் கொள்கைக்கான ஆர்ஏஎன்டி இன் ஆலோசனை குழுவில் இருந்தார். அவர் இந்தியாவின் எய்ட்ஸ் முன்முயற்சி திட்டத்தில் தீவிர உறுப்பினராக உள்ளார். அவர் மிட்சுபிஷி கார்ப்பரேஷன் சர்வதேச ஆலோசனை குழு, J P Morgan Chase, Booz Allen Hamilton மற்றும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் குழுமத்தின் உறுப்பினராகவும் உள்ளார். டிசம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் ரத்தன் டாடா டாடா குழுமத்தின் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். சபூர்ஜி பல்லோன்ஜி குழுமத்தின் நிர்வாக இயக்குநரான சைரஸ் மிஸ்திரி டாடா குழுமத்தின் புதிய தலைவரானார். அவர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு வரை இடைக்கால தலைவராக செயல்பட்டார். அவர் இன்னும் புதிய நம்பிக்கைக்குரிய வணிக முயற்சிகளில் தீவிரமாக முதலீடு செய்வதால் ஓய்வு பெறுவது அவரை தடுக்கவில்லை. அவர் ஒரு அர்ப்பணிப்புள்ள பரோபகாரர் மற்றும் நாட்டின் பல்வேறு தொண்டு நிறுவனங்களுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறார். ரத்தன் டாடா முக்கிய வெற்றிகள். டாடா குழுமத்தின் தலைவர் பதவியில் சர்வதேச அளவில் மதிப்புமிக்க அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தை உயரத்திற்கு கொண்டு சென்றார். நிறுவனம் பெரும் நிதி வெற்றியை பெற்றது. மேலும் டாடா குழுமம் நியூயார்க் பங்கு சந்தையை அடைந்தது. அவரது தலைமையின் கீழ் டாடா குழுமம் கோரஸ், ஜாகுவார் லேண்ட் ரோவர் மற்றும் டெட்லி போன்ற நிறுவனங்களை கையகப்படுத்தியதன் மூலம் உலகளாவிய பிராண்டாக மாறியது.
டாடா நானோ மற்றும் டாடா இண்டிகா ஆட்டோமொபைல்கள் அவரது தலைமையில் உருவாக்கப்பட்டன. ஒரு பெரிய பரோபகாரர், அவர் தனது பங்கில் அறுபத்தி ஆறு சதவீதத்திற்கும் மேல் தொண்டு அறக்கட்டளைகளில் முதலீடு செய்துள்ளார். அவரது வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோள் இந்தியர்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதும் மனித வளர்ச்சியை உறுதி செய்வதும் ஆகும். அடுத்தது இரத்தன் டாடா பற்றிய சாதனைகள் மற்றும் விருதுகள். பத்மபூஷன் இந்திய அரசின் மூணாவது உயரிய குடிமகன் விருது ரெண்டாயிரத்தில் கிடைத்தது. உருகுவேயின் ஓரியண்டல் குடியரசின் பதக்கம் உருகுவே அரசு ரெண்டாயிரத்தி ப நான்கு. சர்வதேச சிறப்புமிக்க சாதனையாளர் விருது பினை பிரித் இன்டர்நேஷ்னல் ரெண்டாயிரத்தி ஐந்தில் கிடைத்தது. London School of Economics and Political சயின்ஸின் கௌரவ ஃபெல்லோஷிப் ரெண்டாயிரத்தி ஏழு. பத்ம விபூஷன் இந்திய அரசின் ரெண்டாவது உயரிய குடிமகன் விருது ரெண்டாயிரத்தி எட்டு. இத்தாலிய குடியரசின் ஆர்டர் ஆஃப் மெரிட்டின் கிராண்ட் அதிகாரி விருது இத்தாலிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. பிரிட்டிஷ் எம்பையர் யுனைடெட் கிங்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. Order of the Order Knight Commander என்ற பட்டம். அமைதிக்கான ஒஸ்லோ பிஸ்னஸ் விருது பிஸ்னஸ் ஃபார் பீஸ் ஃபவுண்டேஷன் ரெண்டாயிரத்தி பத்து. Honorary Knight Grand Cross of the Order of the British Empire ரெண்டாயிரத்தி பதினான்கு. தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் மரபு. இரத்தன் டாடா திருமணமாகாதவர். அவர் ஒரு தாழ்வான வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறார். மும்பையில் எளிமையான வீடு வைத்திருக்கும் இவர் டாடா செடான் காரை ஓட்டி வருகிறார். நன்றி, வணக்கம்.